எப்பாடா பேச்சோட பேச்சா எப்படியோ ரெண்டு பார்சல் சாப்பாட மேனகா வீட்ல இருந்து ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டோம். இப்ப ஒரு பார்சல் சாப்பிட வேண்டியதா, இன்னொரு பார்சல சாயங்காலம் சாப்பிட வேண்டியதா. ஏன்னா வயிறு பசிக்கும்ல. லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்த்ததிலே.
பார்த்தேலக்கா நம்ம சமஸ்தானத்தை?
யார சொல்லுத சின்ன பொண்ணு?
அங்க பாருங்க, நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடக்காத.
யாரு நம்ம கீதால?
ஆமாக்கா, அந்த நாலு முடி கீதாவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளவு கோவமா இருக்கா?
கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்கக்கா, பண்றதையும் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு கிடக்கே டான்ஸ்.
செர்ரி பழத்துக்கு கொண்டாட்டம் இந்த சாப்பாட்டை பார்த்ததிலே.
கொண்டாட்டமா கொண்டாட்டம், இன்னைக்கு நாலு முடிக்கு திண்டாட்டம் தான். ஏக்கா கொஞ்சம் வண்டியை விட்டு இறங்கி நில்லுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
லில்லி மலருக்கு இன்னைக்கு திண்டாட்டம் தான். கீதாக்கா,
இவ என்னத்துக்கு இப்படி வானத்துல பறந்துட்டு கிடக்கா? சின்ன பொண்ணு கீதாவ வாரியலால அடிக்காத. அட பைத்தியம் பிடிச்ச நெட்ட குரங்கு, எதுக்கு நீ என்ன போட்டு இப்படி வாரியலால அடிக்க?
என்னது நெட்ட குரங்கா?
அதில போவா, நெட்ட குரங்குன்னு சொன்னது காதுல விழுந்துட்டோம். அடி சாத்தி எடுத்துருவாளே. ஆயப்பா என்ன மட்டும் இப்படி வாரியலால சாத்தி எடுக்காளே. சின்ன பொண்ணு மேனகா வீட்ல இருந்து ரெண்டு ரெண்டு பார்சல் தான் எடுத்துட்டு வந்த பாத்துக்க. அதுக்கு மேல நான் எதுவுமே எடுத்துட்டு வரல. வேணும்னா அங்கன பை கிடக்கல, அதுலயே பாரு. சின்ன பொண்ணு சொல்லத கேளு, இப்படி வாரியலால நடுத்தருல போட்டு அவள அடிக்காத.
ஏக்கா அப்படின்னா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வாரியில சாத்தி எடுக்கடா.
இவா ஒருத்தி அடிக்காதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அடிக்கிட்டான்ல கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏத்தாடி சொல்ல சொல்ல கேட்காம வாரியலால என்ன சாத்து சாத்துன்னு சாத்தி எடுக்காள. சின்ன பொண்ணு சொல்லுது கேளு, சின்ன பொண்ணு அடிக்காத அவளை போட்டு.
ஏக்கா ஒரு பத்து நிமிஷம் பேசாம இருங்கக்கா.
இவா ஒருத்தி சொல்ல சொல்ல கேட்காம நடுத்தருல போட்டு இந்த கீதாவை வாரியலால அடி அடின்னு அடிச்சு வெளுத்துல எடுத்துக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணு வாரியலால என்னை இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்னு சொன்னா நான் கொஞ்சம் சமாதானமா இருப்போம்ல.
ஆமா, காரணத்தை வேற சொல்லி அடிக்கணுமாக்கும்.
நீ தானே சின்ன பொண்ணு அடிக்கடி பாட்டு பாடுவ, சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடி தானடி. இப்ப என்னடானா என்ன காரணம் என்ன ஏதுன்னு சொல்லாம கொள்ளாம என்ன போட்டு இப்படி பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கியே. இந்த சின்ன பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு? இவ்வளவு நேரமா அவ சம்மந்திகாரி வீட்ல பிரச்சனை பண்ணிட்டு வந்தா, மாமியாரையும் சம்மந்திகாரி வீட்ல விட்டுக்கிட்டே வந்துட்டா. இப்ப என்னடானா இந்த கீதாவை போட்டு வாரியலால அடிச்சிட்டு கிடக்கா. ஏன் சின்ன பொண்ணு சொல்லத கேளு, அவளை போட்டு இப்படி வாரியலால அடிக்காத, அப்புறம் செத்துக்கிட்டு போயிட போற.
ஏக்கா இந்த நாலு முடி கீதாக்கா வாரியலால அடிச்சு சாவக்கூடிய ஆள் இல்ல.
இங்க பாரு சின்ன பொண்ணு, என்ன பிரச்சனைனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம், அதுக்கு நீ இப்படி போட்டு அவளை அடிச்சிட்டு கிடக்க. இப்படி வாரியலால என்ன நடு தெருல போட்டு அடிச்சிட்டு கிடக்காள, எனக்கு இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
ஆமா, கேட்கறதுக்கு தானே வாரியலால அடிய வாங்கி உயிரோட இருக்காளா இல்லையான்னு கேட்கறதுக்கு நாலு பேர் வருவாவோ. பண்றதெல்லாம் வேண்டாத்தன வேலை, இதுல இவங்களை கேட்கறதுக்கு ஆள் வேற வரணுமாம்ல.
ஏத்தாடி, இந்த சின்ன பொண்ணு இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கா போலுக்க. வாங்கிட்டு வந்து சோத்தை இன்னும் ஒரு வாய் கூட திங்கல, அதுக்குள்ள என் வாயை பேத்து போட்டாளே.
இப்படி நடு தெருவுல போட்டு என்ன வாரியலால அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுக்கால. இன்னும் கொஞ்ச நேரத்துல தோலையும் உரிச்சு தொங்க போட்டுருவா போலுக்கே. இந்த சூழ்நிலையில எனக்குன்னு கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஒரு நாதி கூட இல்லையா? ஏன் மரகதக்கா, இந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணி இப்படி வெளுக்கால? நீங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? நேத்து தானே கமலாக்கா வீட்ல இருந்து களவாண்டு ரெண்டு முருங்கைக்காவை கொண்டு வந்து தந்தேன். நல்ல குழம்பு வச்சு தின்னேலக்கா. கொஞ்சம் கூட உங்களுக்கு நன்றி உணர்ச்சியே இல்ல. இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்க. இந்த சின்ன பொண்ணுக்கு ஏதோ ஆயிட்டுன்னு நினைக்கேன். இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு பேச்சையும் கேட்கவே மாட்டேக்கால.
கீதாக்கா, இந்த உலகமே மாறினாலும் உங்க புத்தி மட்டும் ஒரு நாள் மாற மாட்டேக்க.
ஆ, அத்தாடி, வாரியலால அடிச்சு அடிச்சே என் மண்டைய ரெண்டு துண்டாக்கிருவா போலுக்க. என்ன காப்பாத்துறதுக்கு யாருமே வர மாட்டீங்களா?
எம்மங்க என்ன நடக்கு?
அன்பு அத்தான் வந்துட்டீங்களா? அத்தான், எனக்கு தெரியும் அத்தான், நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு. அதான் நான் அடி வாங்குற சத்தம் கேட்ட உடனே என்ன காப்பாத்துறதுக்காக ஓடோடி வந்திருக்கீங்க. என்ன காப்பாத்துங்க அத்தா, என்ன காப்பாத்துங்க. சின்ன பொண்ணு, அங்க பாத்தியா, கீதா மாப்பிள்ளை வேற வந்துட்டாரு. வாரியில கீழே போடு முதல்ல.
குமாரண்ணே, அது அது வந்து
என்ன சின்ன பொண்ணு, என் மாப்பிள்ளைய பார்த்த உடனே வந்து போயின்னு உளறிட்டு கிடக்க. பாத்தியல்ல எங்க பாசத்தை, என்ன காப்பாத்துறதுக்கு எங்க அத்தா ஓடோடி வந்திருக்காரு. இப்ப நீ என்ன வாரியலால அடிச்சல்ல, அதே வாரியல புடுங்கி என் மாப்பிள்ளை உன்னை அடிக்காம விட மாட்டாரு பாருடி.
என்ன என்ன குமாரண்ணே.
எம்மடி தங்கச்சி சின்ன பொண்ணு, இந்த மாதிரி ஒரு காட்சிய நான் பாக்குறதுக்கு எவ்வளவு வரம் வேண்டிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
அத்தான் என்ன சொல்றீங்க?
போட்டியங்க அத்தான் செத்தாண்டு கிடக்க. இவெல்லாம் ஒரு மனுஷே இல்லம்மா. நல்ல நாலு முடிய சிலிப்பி விட்டுக்கிட்டு வீடு வீடா சோத்த வாங்கிக்கிட்டு திரியுதா.
அத்தான்
நிறுத்துடி, சும்மா அத்தான் பொத்தாண்டு கிடக்க. உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்கம் தெரியுமாட்டி? வீட்டுல என்ன அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் நான் ரூபா கொடுத்து வாங்கி போடாமலா இருக்கேன். வீடு வீடா குழம்பு கூட்டின்னு வாங்கிட்டு தெரியுதியா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாட்டி? இப்படி தெருல கிடந்த அடி வாங்கினாலும் உனக்கெல்லாம் புத்தியே வராதுட்டி.
அத்தான் என்ன காப்பாத்துறதுக்கு வந்துகிட்டு என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிறியா?
நான் ஒன்னும் உன்னை காப்பாத்ததுக்கு வரல. நீ இப்படி தெருல கிடந்து அடி வாங்குத கண்கொள்ளா காட்சியா பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். இங்க பாருமா சின்ன பொண்ணு தங்கச்சி, நீ எவ்வளவு சாத்து வேணாலும் சாத்து இவள. என்னால தான் இவளை அடிக்க முடியல. நீ அடிக்க அடியவாது என் கண்குளிர நான் பார்த்துட்டு போவோம்ல.
என்ன தங்கச்சின்னு சொல்லிட்டியா? அண்ணன் ஆசையை நிறைவேத்தாம நான் விடுவேனா?
அட பாவி மனுஷா, என்ன காப்பாத்த வந்திருக்கீர்னு பார்த்தா நான் அடி வாங்கத ரசிச்சுட்டு போலாம்னுலாம் வந்திருக்கீரு.
வாய மூடுடி.
இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நேத்து வேற பக்கத்து வீட்டு கோமதி அக்கா வீட்ல இருந்து மீன்கறி வாங்கி தந்தேன். நல்லா ருசியா இருக்கு ருசியா இருக்குன்னு ரெண்டு நேரம் சோத்த போட்டு தின்னீரே. அதுக்கு நன்றி உணர்வே இல்லையா?
குழம்பு வச்சது கோமதி அக்கா தானே, நான் கோமதி அக்கா கிட்டே நன்றியை சொல்லிக்கிடுதேன். நீ அடிய வாங்குடி சின்ன பொண்ணு தங்கச்சி. ம் ம் நடத்து.
அட பாவி மனுஷா, இப்படி விட்டு விட்டு போறாரே.
என் பொண்டாட்டி அடி வாங்கத பார்த்தா ஏதோ பிறவி பலனை அடைஞ்ச மாதிரி எனக்கு மனசுக்குள்ள என்ன சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை கடையில போய் நல்ல ருசியான சிக்கன் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு கொண்டாட வேண்டியதா. கோழி பிரியாணி நான் சாப்பிட போறேன் பிரியாணி.
சின்ன பொண்ணு, இத்தோட நிறுத்திக்க. இதுக்கு மேலே என்னால பாத்துக்கிட்டே இருக்க முடியாது. நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு ஒண்ணும் சொல்ல மாட்டேக்கா. ஆனா நீ என்னடானா எல்லார் மேலயும் கோவப்பட்டுக்கிட்டே தான் இருக்கா. இப்ப என்னடானா இந்த கீதாவை போட்டு இந்த அடி அடிச்சிட்டு கிடக்கா. இப்ப இல்லக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடில இருந்தே என்ன அடிச்சுக்கிட்டே தான் இருக்கா.
நாலு முடி வாயை திறந்தேன்னு வச்சுக்கிடுங்க, நாலு முடியும் அக்கக்கா பிச்சு தூர எறிஞ்சிருவேன்.
சொல்லுற கேளு சின்ன பொண்ணு, கோவப்படாத.
ஏக்கா உங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாதுக்கா. தெரிஞ்சிருந்தா நீங்க இப்படி என்கிட்ட பேச மாட்டிய.
சரி, அத நான் இவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கோம்ல, அப்படி என்னதான் நடந்துச்சு என்கிட்ட சொல்லு.
ஏக்கா அது வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லுதே கேளுங்க.
என்ன நடந்துச்சு? ஒருவேளை இவளுக்கு வச்சிருந்த சாப்பாட்டு பார்சல்ல இருந்து ரசம் பாக்கெட் தூக்கிட்டு வந்துட்டோம்ல, அதத்தான் சொல்லுதாளோ? வாவ், பரவாயில்ல, வாடகை வீடுனாலும் ரொம்ப அம்சமா இருக்கு. ரொம்ப நேச்சரா கிரீன் கலர்ல அழகா பெயிண்ட் பண்ணிருக்காங்க. என்ன அழகா இருக்கு வீடு. இந்த வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் என்ன, பத்தாயிரம் ரூபாய் கூட வாடகை கொடுக்கலாம். Wow, wonderful beautiful house. Meenu darling, கீதாக்கா. அச்சச்சோ, மீனு டார்லிங்க்கு என்னாச்சு? பால் காய்ச்சல பரபரப்பா வேலை செஞ்சதுல தலை வலிக்குதாடா? இல்லக்கா. சரி, அது இருக்கட்டும் மீனு டார்லிங், உங்க வீட்டுக்காரரு அந்த தொப்பி தலையே சாப்பாடு வாங்க போயிட்டாரா? ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போனாங்க. இன்னொரு பத்து நிமிஷத்துல சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துருவாரு. சரி, நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் பாயாசம் வாங்கிட்டு வர சொன்னேன்ல? ஆமாக்கா, சொல்லிருக்கேன், சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாரு. ஆஹா, என்னாச்சு மீனு டார்லிங்க்கு? முகமே அப்படியே வாடி போய் சோகமா இருக்கு. என்னாச்சு மீனு டார்லிங், ரொம்ப சோகமா இருக்கா? உன் உடன்பிறவா சகோதரி நான் இருக்கம்ல, என்கிட்ட சொல்லு. கீதாக்கா. அட, என்னாச்சு மீனுமா? நல்ல நாள் அதுமா இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு இருக்கா? அதான் நான் உன் அக்கா இருக்கல்ல, அக்கா கிட்ட சொல்லுமா. கீதாக்கா, என்கிட்ட இவ்வளவு பாசமா பேசுறது நீங்க ஒருத்தங்க மட்டும்தான்க்கா. அதான் நான் சொன்னேன்ல மீனு, நான் உன்னுடைய உடன்பிறவா சகோதரி, அதனால உன் மேல எனக்கு அக்கறையும் பாசமும் அதிகம். என்ன பிரச்சனை வேணுமா சொல்லு. உன் மாமியார் உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா சொல்லு. அவங்க கை கால் முட்டி எலும்பெல்லாம் பேத்து எடுத்துருவேன் பேத்து. இல்லக்கா, நீங்க நினைக்க மாதிரி என் மாமியார் என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணல. அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்காங்க. சாப்பாடு வந்த உடனே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அப்புறம் உன்னோட இவ்வளவு சோகத்துக்கு காரணம் யாருடா சொல்லுமா? எல்லாம் என் மைனிகாரியும் எங்க அம்மாவும் தான்க்கா காரணம். என்னது, உன்னோட இவ்வளவு சோகத்துக்கு காரணம் உங்க அம்மாவும் உன் மைனிகாரியுமா? ஆமாக்கா, அவங்க ரெண்டு பேர் தொல்லை என்னால தாங்கவே முடியல. எங்க அம்மா இதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப என்னடானா எல்லா விஷயத்துக்கும் என் மருமக என் மருமகன்னு எங்க மைனிகாரியதான் தூக்கி வச்சு கொண்டாடுதாவோ. இப்படி மாமியாரும் மருமகளும் ஒத்துமை இருக்கத பார்த்து எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா.
முன்னாடி எல்லாம் எங்க அம்மா என் பேச்ச தட்டவே மாட்டாங்க. ஆனா இப்ப என்னடான்னா என் மைனிகாரி பேச்ச எங்க அம்மா தட்டவே மாட்டக்காவக்கா. அப்படியே கிழிச்ச கோட்டை கூட தாண்ட மாட்டக்காவக்கா. நீ சொல்றதெல்லாம் சரிதான் மேனகா. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். பாலை காய்ச்சின உடனே முதல்ல பாலை ஆட்டி உன் மைனிகாரிக்கு தானே உங்க அம்மா கொடுத்தாவோ. பாத்தேலாக்கா, நீங்களே எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கீங்க, அப்ப எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும்க்கா. இப்ப கூட எங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்துகிட்டு எங்க அம்மா என்கிட்ட சரியா பேச மாட்டேக்காவோ. எப்ப பார்த்தாலும் என் மருமகா என் மருமகான்னு என் மைனிகாரி கிட்ட தான் பேசிக்கிட்டே இருக்காவோ. எங்க மைனிகாரி எங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டாவோக்கா. அதனால தான் எங்க அம்மாவும் எங்க மைனிகாரியும் இவ்வளவு ஒத்துமையா இருக்காவோ. உன் கஷ்டமெல்லாம் எனக்கு புரியுது மேனு, நீ எதுக்கும் சங்கடப்படாத. அதான் அக்கா நான் இருக்கம்ல. இந்த பிரச்சனையை எப்படிக்கா தீர்க்கிறது? என் மைனிகாரிக்கு கையை காலையும் உடைச்சு போடணுங்கா, எனக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
அடி பாவி, அப்படின்னா நானும் எங்க மாமியார் ஒத்துமையா இருக்குது இவளுக்கு பிடிக்கலையோ?
கவலைப்படாத மேனு, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன். இந்த ஐடியாவால உன் மைனிகாரிக்கு கை கால் எலும்பெல்லாம் உடையது நிச்சயம். என்னக்கா ஐடியா? என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்க. உன் மைனிகாரி அன்னைக்கு உங்க வீட்டு அடுக்காலையில சோப்பு தண்ணி வலிக்கு கீழே விழுந்தேன்னு ஒரு நாடகத்தை போட்டால்ல? ஆமாக்கா, அந்த நாடகத்தை இன்னைக்கு நாம உண்மையாக்கிருவோம். என்னக்கா சொல்லுதியே? சோப்பு தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த அடுக்காலையில ஊத்தி விட்டுருவோம். எப்படி உன் மைனிகாரி தண்ணி குடிக்கிறதுக்கு அடுக்காலைக்கு தான் வருவா. சோப்பு தண்ணியில காலை வச்சான்னு வச்சுக்க, தாம் தரிட தீம் தரிட தோம் தரிட நம் தரிடன்னு வலிக்கு விழுந்துருவா. ஏக்கா அப்படியே சொல்லுதியே? ஆமா மேனு, கீழே வலிக்கு விழுந்தவா எம்மா எப்பா எதை காப்பாத்துங்கன்னு சத்தம் போடுவா. நாம ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வந்து பாப்போம். அப்ப நல்ல கை காலெல்லாம் முறிஞ்சு உன் மைனிகாரி கிடப்பா. அப்படியே தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துற வேண்டியதான். அந்த உங்க அண்ணன் சொல்லுவா, நம்மளால இவள வீட்டுல வச்சு பாத்துக்கிட முடியாது, அதனால உடம்பு சரியாத வரைக்கும் அவ அம்மா வீட்லயே கொண்டு விட்டுறலாம்னு சொல்லிக்கிட்டு உங்க அண்ணங்காரே மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் பொண்டாட்டியா விட்டுட்டு வந்துருவாரு. அப்புறம் என்ன, உன் மைனிகாரி இங்க உங்க அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படி அஞ்சாறு மாசம் ஆகும். நீ எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரலாம். அங்க இருந்து உனக்கு தேவையான பொருள் எல்லாம் அள்ளிக்கிட்டு வரலாம். முடிஞ்சா உன் மைனிகாரி பீரோவ நவுட்டிக்கிட்டு வந்துடலாம். எக்கா, நீங்க சொல்லதெல்லாம் நடக்குமாக்கா? நடக்குமாவா? நடக்கும் மேனு, நடக்கும். நடக்கப்பட்ட விஷயத்தை தான் அந்த அக்கா சொல்லுவேன். வா, போய் சிட்டா பறந்து அந்த சோப்பு தண்ணியை எடுத்துட்டு வா. அடுக்கால பூரா ஊத்தி விட்டுட்டு போலாம். சரிக்கா. chinna ponnu இருக்கு பாரு உனக்கு பெரிய புண்ணு.
அடி பாவி கீதா, எப்படியெல்லாம் என் சம்மந்திகாரிக்கு ஐடியா கொடுக்கா. இதுதாங்க நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அடுக்காலையில கிடந்த சோப்பு தண்ணில எங்க மாமியாரும் என் சம்மந்திக்கு மாமியார் தான் வழுக்கி விழுந்தாவோ. என் கை கால முறிக்கலாம்னு பார்த்தா பாவம் எங்க மாமியார் வழுக்கி விழுந்துட்டாவோக்கா.
என்ன கீதா, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை பாத்திருக்கியா? எக்கா எக்கா, அது அது வந்து இந்த chinna ponnu நிக்கிறத நம்ம கவனிக்காமல எல்லாத்தையும் மேனகா கிட்ட சொல்லி கொடுத்தோம். ஒளிஞ்சிருந்துல எல்லாத்தையும் ஒட்டு கேட்டிருக்கா. இப்ப நான் அவளை நிமிர்ந்து பார்த்தோம்னா அவ்வளவுதான், என் நாலு முடிய அக்கா பிச்சை எடுத்துருவா. பேசாம திரும்பி பார்க்காம நைசா எஸ்கேப் ஆயிரும்.
நாலு மணி எங்க ஓடுதிய?
chinna ponnu, அது நான் இல்ல.
ஒரே ஓட்டமா ஓடிட்டாவள. கீதாக்கா, இனிமேல் என் கண்ணுல சிக்காம இருக்க போறிய. அக்கா அக்கா பேத்து எடுத்துதான் பாத்துக்கிடுங்க.
எம்மா அந்த கீதை என்ன கணக்கு வால் மூட்டி கொடுத்துருக்காமா. chinna ponnu இவ்வளவு வாரியலால அடிச்சது தப்பே இல்ல. திமிரு பிடிச்சவ நாலு வீட்டுல குழம்பு வாங்கி தானே திங்கான்னு பார்த்தா இவ எட்டு வீட்டுக்கும் கோல் மூட்டி கொடுப்பா போலுக்க.
எத்தே, உங்களுக்கு இப்ப உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்ல மருமோனே.
எத்தே, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
என்ன மருமோனே, என் ஆசை மவ செல்ல மவ வீட்டுல இருக்கும்போது கடையில போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுதியே.
அது வந்துதே.
மருமோனே, நீங்க என்ன நினைச்ச என் மவளை பத்தி? இப்ப பாருங்க, நீங்க சூப்பு குடிக்கீங்களா?
என்னது சூப்பா?
ஆமா மருமோனே, ஒரு பத்தே நிமிஷத்துல இப்ப மட்டன் சூப் ரெடி ஆகி வரும் பாருங்க.
ஒருவேளை நமக்கு முன்னாடியே என் பொண்டாட்டி கடையில போய் அத்தைக்குன்னு மட்டன் சூப்பு வாங்கிட்டு வந்துட்டாளா?
மேனகா, என்னம்மா கூப்பிட்டியா? மருமோனே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? என் மருமவளை விட என் மவ தான் என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா. என் மவ என் மேல என்ன பாசமும் அக்கறையுமா இருக்கா தெரியுமா? நான் எப்பவும் செல்லமவளே செல்லமவளேன்னு கூப்பிடுவேன் தெரியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட என்ன செல்லமா இருப்பா தெரியுமா? நான் தான் அவளுக்கு உசுறு. என்ன நல்லபடியா பாத்துக்கிடவே அவ கடமைன்னு சொல்லிக்கிட்டு தானே இப்படி என்ன வீட்டுல உட்கார வச்சிருக்கா. மருமவ பாத்துக்கிடுவா மருமவ பாத்துக்கிடுவான்னு அவளை போட்டு என் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனேன். இப்பதானே என் மவ அருமையே எனக்கு புரியுது. எப்பாடா, எங்க அம்மா என்ன இவ்வளவு பெருமையா பேசணும்னு தானே இவ்வளவு நாளா கனவு கண்டுகிட்டு இருந்தேன். மருமகனே, என் மவ கை பக்குவமே தனி தெரியுமா உங்களுக்கு?
எப்படி தெரியும்? அவ கையாலடா ஒரு மடக்கு தண்ணி கூட இது வரைக்கும் குடிச்சது இல்லையே.
மக்கா, காலையிலேயே மட்டன் நல்லி எலும்பு வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அதை எடுத்துட்டு போய் நல்ல மிளகு தூள் எல்லாம் போட்டு நல்லா நறுக்குன்னு சூப் வச்சு எடுத்துட்டு வா. ஏம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே காப்பிய குடிச்ச? அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்ப எனக்கு மட்டன் சூப் குடிக்கணும் போல இருக்குடி. உன் கை வண்ணத்தை காட்டு. மருமோன அப்பதானே உன்னை நம்புவாரு. சீக்கிரமா போட்டி நல்ல மணக்க மணக்க மட்டன் நல்ல எலும்பு சூப்பை வச்சு எடுத்துட்டு வா. எனக்கும் மருமகனுக்கும் சரியா? ஆ சரிம்மா. எங்க அம்மா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு தட்டு சோற தின்னாவோ, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய டம்ளர் நிறைய காப்பிய குடிச்சாவோ, இப்ப என்னடா சூப்பு போட்டு கேட்காவோ? இங்க பாருங்க மருமகனே, வெளியில கடையில போய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிடாதியோ. இனிமேல் உங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ என்கிட்ட சொல்லுங்க.
இது நீங்க எனக்கு சமையல் பண்ணி தர போறீங்களா? அதுவும் இந்த வயசான காலத்துல.
நான் என்னத்துக்கு சமையல் பண்ண போறேன்? நான் இந்த சோபாலே உட்கார்ந்து ஆர்டர் பண்ணுவேன். என் மவ தட்டு தட்டா செஞ்சு கொண்டு வந்து நமக்கு தருவா.
<laughs> மேனுமா, எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.